வேணாம் போல, இது ஒன்றும் பண்ணாதா.
சொல்றா. இல்ல இல்ல, தெப்பி விடுறா.
அது வேணாம் வேணாம், போயிடுங்க அப்படியே.
வேணாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நைட்டு நானும் என் ஃப்ரெண்டும் பேசிகிட்டு இருக்கும்போது, எங்கள் ஊர் பாலத்தாண்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு டூ வீலரில் வந்து ஏதோ ஒரு பாம்பை பார்த்துட்டு பயந்து வண்டியை நிறுத்திட்டு அந்த பாம்பை அடிக்க போனார். நாங்களும் ஓடி போய் பார்த்தோம். கடைசியில் பார்த்தா அது மண்ணுளி பாம்பு. மண்ணுளி பாம்பு வந்து ரொம்ப அரிய வகை பாம்பு அது. அந்த பாம்பை வந்து கோலை எடுத்து அவர் அடிக்க போனார். அந்த டூ வீலரில் வந்தவர் வேணாம் வேணாம் அடிக்காதீங்க, ஏன்னா வந்து அது போயிடும் அப்படின்னு நான் சொன்னோம். அதுக்கப்புறம் அவரும் போயிட்டாரு. அப்புறமா அந்த பாம்பை நாங்கள் வீடியோ எடுத்தோம். அந்த பாம்பு பார்க்கவே கிட்டத்தட்ட ஒரு 7 அடி 6 அடி அந்த ரேஞ்சில் இருக்கும். அந்த பாம்பு வந்து ரெண்டு சைடுமே தலை இருக்கிற மாதிரி இருக்கு. அது ரொம்ப அரிய அரிய வகை பாம்பு. அந்த மண்ணுளி பாம்பை பொறுத்த வரைக்கும் ஒரு விவசாய நிலத்துல இருந்ததுன்னா அந்த ஒரு 10 ஏக்கர் கிட்ட வந்து அந்த விவசாயம் செழிக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அது வந்து அந்த மண்ணை சாப்பிட்டு அதனுடைய கழிவுகள் தான் வந்து விவசாய பயிர்களுக்கு வந்து உரமா இருக்கும். சின்ன வயசுல நாங்களாம் நிறைய பாம்பு வந்து தெரியாம அடிச்சிருக்கோம். ஆனா இப்போ வந்து அதை நாங்க பண்ண தப்பை வந்து உணர்றோம். ஏன்னா வந்து பாம்பு வந்து விவசாயத்துக்கு ரொம்ப ஒரு உறுதுணையா இருக்கும். எலி, தவளை இதெல்லாம் வந்து சாப்பிடும். அது ஒரு சர்க்கிளா தான் இருக்கும். ஸோ தயவு செஞ்சு யாருமே பாம்பு அடிக்காதீங்க. அதுவும் ஒரு உயிரினம் தான். மெயினான ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாருமே நைட்ல வந்து இந்த கிராமத்துலாம் வந்து நைட்ல வந்து யாருமே டார்ச் லைட் எடுத்துட்டு போகாம இருட்டுல நடந்து போவாங்க. ஸோ அதனால என்ன பிரச்சனைனா, இந்த பாம்புலாம் அப்பதான் இரை தேடும். அந்த டைம்ல நம்ம லைட் எடுத்துட்டு போகாம நம்ம நடந்து போறது நம்ம தப்பு. லைட் எடுத்துட்டு போனாக்கா அது பாம்பு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். லைட்டே எடுத்துட்டு போகாம அது மேல காலை வச்சு அப்புறம் கடிக்கும். ஸோ இதனால வந்து நிறைய பேர் என்ன பண்றாங்க, பாம்பு அடிச்சிடறாங்க பாம்பை பார்த்தாலே. தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. ஏன்னா வந்து அது வந்து எல்லா உயிரினும் இந்த உலகத்துல இருந்தாதான் நம்ம வந்து மனுஷனும் உயிர் வாழ முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மண்ணுளி பாம்பை பத்தி நம்ம பார்க்க போனாக்கா, மண்ணுளி பாம்புக்கு வந்து விஷம் கிடையாது. அது விஷம் தன்மையற்றது. அது வந்து எப்பவுமே வந்து தன்னுடைய இரைய வந்து நம்ம அதனுடைய உடம்பால இறுக்கி சாகடிச்சு தான் அது சாப்பிடும். ஒரு ஸ்டேஜ்ல வந்து மண்ணுளி பாம்புலாம் வந்து பயங்கரமான ரேட் போகுது. அது எதுக்காகனா செயற்கை ரசாயன உரத்தை வந்து வியாபார சந்தையில் அதிகப்படுத்துறதுக்காக. இது வந்து இயற்கையான ஒரு மண்ணுளி பாம்பு வந்து இருந்ததுன்னா 10 ஏக்கர் கிட்ட அந்த நிலம் செழிக்கும். ஸோ அந்த அந்த மண்ணுளி பாம்பை வந்து எடுத்துட்டோம்னா, ஸோ அந்த இயற்கை செயற்கையான அந்த மண்ணுளி பாம்பை எடுத்துட்டோம்னா செயற்கையான உரம் தேவைப்படும். அது பிசினஸ்க்காக அதை வந்து நிறைய நாட்டுல வந்து வாங்குறாங்க.
மண்ணுளி பாம்பை வந்து விற்கிறதுனாலையோ இல்லை அதை சாகடிக்கிறதுனாலையோ சட்டவிரோதமான ஒரு செயல் அது.
மண்ணுளி பாம்புலாம் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வயல்வெளி, மணல் இருக்கிற பகுதி, அப்புறம் அந்த காடுகள், இந்த மாதிரி இடத்துல வந்து வாழக்கூடியது. இந்த மண்ணுளி பாம்பு பொறுத்த வரைக்கும் ரொம்ப பயந்த சுபாவம் உள்ள ஒரு பாம்பு. யாருக்குமே எந்த தீங்கு விளைவிக்காது. அது வந்து நம்ம போய் ஏதோ ஒரு டச் பண்ணாலோ அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடா மூவ் ஆகும். ரொம்ப ஸ்பீடா போகாது, ஓரளவுக்கு ஸ்பீடா போகும். மண்ணுளி பாம்புலாம் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வயல்வெளி, மணல் இருக்கிற பகுதி, அப்புறம் அந்த காடுகள், இந்த மாதிரி இடத்துல வந்து வாழும். இந்த மண்ணுளி பாம்பு பொறுத்த வரைக்கும் ரொம்ப பயந்த சுபாவம் உள்ள ஒரு பாம்பு. யாருக்குமே எந்த தீங்கு விளைவிக்காது. அது வந்து நம்ம போய் ஏதோ ஒரு டச் பண்ணாலோ அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடா மூவ் ஆகும். ரொம்ப ஸ்பீடா போகாது, ஓரளவுக்கு ஸ்பீடா போகும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.